இந்த இட்லி கடை சிறுவயதில் நான் கோடை விடுமுறைக்கு என் கிராமத்திற்கு செல்லும் போது அங்கே என்னை பாதித்த உண்மை கதாபாத்திரங்களையும் அந்த எளிமையான இட்லி கடையையும் மையமாக வைத்து கற்பனையாக சித்தரிக்கப்பட்ட கதை. எங்கேயோ பிறந்து எதையோ தேடி எங்கெங்கேயோ ஓடுறோம். இது நான் பிறந்த ஊரு. இது எங்க அப்பாவோட இட்லி கடை. 2 மர பெஞ்சு, ஒரு புகை அடுப்பு, சாப்பிட்ட இலையை தூக்கி போட செவுத்துல சின்னதா ஒரு ஓட்டை, அம்மிக்கல்லு, ஆட்டுக்கல்லு. இதுக்கு பின்னாடி கூட ஒரு கதை இருக்கு.
எங்க எந்திரிங்க.
இவர் என் அப்பா சிவனேசன். காலையில 6-6 மணிக்கு அவர் இட்லி சர்வ் பண்ணணும்னா நைட்டு 3 மணிக்கே எந்திரிக்கணும். கடைக்கு போற மாதிரி ரெடி ஆக மாட்டார், கோயிலுக்கு போற மாதிரி ரெடி ஆவார்.
எப்பா
முருகா
பா, நானும் வரட்டா? பள்ளிக்கூடம் லீவு தானே?
நல்லா வாங்க.
ஊரே தூங்கிட்டு இருக்கிற அந்த தெருக்குள்ள அந்த ஒத்த ஜீவன் தனியா நடந்து போகும், கருப்பசாமி மாதிரி. இது அவரோட கதை. என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை. அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். அவர் தனி, இந்த இட்லி கடை தனின்னு இல்லை.
எப்பா, நம்ம தான் வீட்ல இருந்து மாவு கொண்டு வந்தோம்ல, இப்பயே அரைக்கிற?
நேற்று சாயந்தரம் வீட்டில் அரைச்ச மாவு இப்போ இட்லி சுட, இது சாயந்தரம் இட்லி சுட.
எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து முக்கால்வாசி மெமரிஸ் என் அப்பா ஆட்டுக்கல்ல மாவு அரைச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. 2 மணி நேரம் நிறுத்தாம நான் ஸ்டாப்பா அரைப்பார். சாதாரண இட்லி சாம்பார் சட்னியா இருந்தாலும் அப்படி ஒரு டேஸ்ட். சுத்தி இருக்கிற ஊர்ல எல்லாம் அவ்வளோ ஃபேமஸ்.
எப்பா சிவனேசா.
இது ஆறுமுகம் ஐயா. எங்க அப்பாவும் இவரும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக லைஃப்ல நமக்கு பிடிச்ச வேலையை சந்தோஷமா என்ஜாய் பண்ணி ரசிச்சு பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது டாக்டர், இன்ஜினியர் இல்லை பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. வெறும் இட்லி சுடுறதா கூட இருக்கலாம். சின்ன வயசுலேயே மகாத்மா காந்தியை ஃபாலோ பண்ணி அஹிம்சையை போதிச்சார். அவரோட அப்பா சுதந்திர போராட்ட தியாகின்னு ரொம்ப பெருமையா சொல்லிக்குவார்.
அகிம்சைனா என்னப்பா?
அஹிம்சைன்னா ஊருக்குள்ள வெட்டு குத்து சண்டைலாம் நடக்குது இல்ல, அப்படிலாம் இல்லாம நம்ம நினைக்கிற காரியத்தை அமைதியான முறையில சாதிக்கிறதுக்கு பேர் தான் அஹிம்சை.
ம். அது எப்படி முடியும்? வீரமா இருக்கணும்ல.
சண்டை போடுறதுனால ஒரு பிரச்சனை முடியவே முடியாது, அமைதியால தான் முடியும்.
சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா சமைக்கிறத பார்த்ததுனாலயோ என்னவோ நானும் கேட்ரிங் தான் படித்தேன்.
2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் ஆட்ட வேணாம். அரை மணி நேரத்துல அதுவே அரைச்சு கொடுத்துரும் கிரைண்டரு.
எப்பா எப்படியாச்சும் வாங்கலாம்ப்பா, மணிக்கணக்கா உட்காந்து அரைக்க தேவையில்லைல்ல.
நான் அரைச்சி பார்க்கணும்.
தாராளமங்கய்யா.
கரண்ட் இல்லைன்னா என்ன ஆகும்?
இல்லையே, ஏதோ தப்பா இருக்கே.
என்ன தப்பா இருக்கு? எல்லாம் சரியா தானே இருக்கு.
இல்ல, அப்பா சுட்ட இட்லி மாதிரி இல்ல.
ஏமா
தம்பி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நான் கையால் அரைக்கிற மாவு மாதிரியோ சட்னி மாதிரியோ வரல. மிஷினால என்ன வேணாலும் செய்யலாம், ஆனா கை பக்குவம் வரணும்ல, அது மனசுல இருந்து வரணும்.
என்னதான் டெக்னாலஜி எல்லாம் மாறினாலும் எங்க அப்பா அவரையோ அவரோட நம்பிக்கையோ மாத்திக்கவே மாட்டார். எங்க அப்பாவுடைய உலகம் சின்னதா இருந்தாலும் என்னுடைய கனவு ரொம்ப பெருசா இருந்தது. எங்க அப்பா கடை சுத்தி இருக்கிற எல்லா ஊர்லயும் ஃபேமஸா இருந்ததுனால அதை பெருசா தேனி, கம்பம், பெரியகுளம், மதுரைன்னு பிரான்ச்சைஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். கஷ்டப்பட்டு அதுக்கான இன்வெஸ்டர்ஸையும் பிடிச்சேன். ஏன்பா வேணாங்கிற?
எப்ப இத்தனை ஊர்ல கடை இருந்தா நான் எப்படி எல்லா ஊர்லயும் இருக்கிறது?
நீங்க ஏன் இருக்கணும்? ரெசிபி சொல்லி கொடுத்தா ஆளுங்களை வச்சு பண்ணிக்கலாம், நான் பாத்துக்கிருவேன். இது எனக்கு ஒரு பெரிய வாய்ப்புமா, பெருசா காசு சம்பாதிக்கலாம்.
நான் காசுக்காக மட்டும் கடை நடத்தல, இது எனக்கு ஒரு பெரிய திருப்தி இருக்கு. இதான் உங்கள்ட்ட எப்படி சொல்லி புரிய வை.
உங்களை யாரு சமையல் நிறுத்த சொன்னது? உங்க கடையில நீங்க சமைங்க, அந்தந்த பிரான்ச்ல அது பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கும்.
அப்படின்னா கடைக்கு என் பேர் வைக்காத. என் பேர் வச்சா நான் தான் சமைக்கணும், இல்லைன்னா நம்பி வரவங்களை ஏமாத்துற மாதிரி.
ஏமா என்னம்மா நான் என்ன சொல்றேன்னு புரியாம அவரு வாட்டு குளறிட்டு இருக்காரு. இது எனக்கு ஒரு பெரிய சான்ஸ்மா, இதை விட்டுட்டு அவரை மாதிரியே அந்த கிராமத்திலே காலம்புறா கழிக்க சொல்றியா? நான் மெட்ராஸ்க்கு போறேன். என் படிப்புக்கு தகுந்த வேலையும் எதிர்காலமும் அங்கதான் அமையும் நம்புறேன்.
முருகா, என்னடா இது?
இல்லப்பா, கோவிந்த மயம் மெட்ராஸுக்கு போயிட்டான், சின்ராஸ் மயம் மதுரைக்கு வேலைக்கு போயிட்டான், மூர்த்தி பிள்ளையும் பட்டணத்துக்கு போயிட்டான். இப்படி எல்லாருமே ஊரை விட்டு போயிட்டா இங்க யார் தான் இருக்கிறது?
எப்பா அவங்க எல்லாம் எங்க போயிட்டாங்க? கோவிந்த மகன் மாருதி 1000 கார் வாங்கிட்டான். நான் இன்னும் இந்த ஊருக்கு வர ரெண்டே பஸ்ல தான் போய்க்கும் வந்துக்கும் இருக்கேன். இந்த குண்டு சட்டிலேயே எம்புட் நாளைக்குப்பா குதிரை ஓட்டுறது? நம்மளும் ஒரு மேம்பட்ட வாழ்க்கைக்கு போவானாமா? கார் பங்களான்னு பார்க்க வேணாமா?
அது நீ எதை மேம்பட்ட வாழ்க்கைன்னு நினைக்கிறேங்கிறத பொறுத்து. காரு, பங்களா, ஏசி, ஆடம்பரம் எல்லாம் ஒரு மேம்பட்ட வாழ்க்கைன்னா, இந்த மண்ணும் ஆறும் குளமும் ஆடும் மாடும் கோழியும் மாசில்லாத காத்தும் அல்லல்ல குறையாத பூமியும் நம்ம ஐயா கருப்ப சாமியும் மேம்பட்ட வாழ்க்கை தான் ஐயா.
அப்போ உன் கனவு தான் நான் வாழணுமாப்பா? என் கனவு நோக்கி நான் போகவே கூடாதா?
இந்த ஊரை விட்டு போறதுதான் உன் கனவுன்னா போய்யா.
எப்பா என்னைய தப்பா எடுத்துக்காதப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா. எல்லாரும் ஒரு வயசு வந்ததுக்கு அப்புறம் அவங்க திசையை தேடி பறந்துதான் ஆகணும். அதுதானே இயற்கை. நான் தான் சரியா புரிஞ்சுக்கல. நீ பத்திரமா போயிட்டு வா.
நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிட்டியா? ஆ? எதுவும் வேணும்னா கடுதாசி போடு, இல்லைன்னா நம்ம முன்சாமி அண்ணன் கடைக்கு எஸ்டி போட்டு கூப்பிடு. ஆ?
சரி.
முருகா, நீ மெட்ராஸ் போனதுக்கு அப்புறம் நம்ம இட்லி கடையை மறந்துடாத. எனக்கு அப்புறம் அது அப்படியே போயிடக்கூடாது. நான் இல்லைன்னாலும் என் ஆத்மா அந்த இட்லி கடையை தான் சுத்தி சுத்தி வரும்.
என்னங்க இது, பிள்ளை கிளம்புறப்ப இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு?
இல்ல சொல்றேன்,
நீ எதுவும் யோசிக்காதே.
இரு, இதுல கொண்டா வரேன்பா.
நீ எதுவும் மனசுல வச்சுக்காத. சரியா சரியா.
சூதானம்மா, உடம்ப பாத்துங்க. நான் அன்னைக்கு எங்க அப்பா அம்மாவை மட்டும் விட்டுட்டு போல. கொஞ்சம் தண்ணி குடிங்க.
என்னைய அப்பா கடைக்கு கூட்டிட்டு போறியா?
மாப்பிள்ளை பேர் என்ன?
சிவனேசன்.
என்ன சிவனேசா, பொண்ணு பிடிச்சிருக்கா? ஆ பிடிச்சிருக்கு. போய்.
ஏ கஸ்தூரி, இங்க வாங்க.
இந்த வாரம்
ஏன் கிழவி, அதுவே வயிற்று புண்ண தாச்சியா இருக்கு, சும்மா எப்ப பாரு அதை கூப்பிட்டு வேலை வாங்கியிருக்க. இப்ப என்ன செய்யணும் உனக்கு?
இட்லி சுடணும்.
இட்லி தானே சுடணும், நான் சுடுறேன்.
அதுக்குன்னு இட்லி சுடுறதையே பொழப்பா பண்ண முடியும்? நாலு காசு பார்க்கணும்ல.
ஏன் இட்லி சுடுறத பொழப்பா செஞ்சாதான் என்ன?
என்ன சொல்றீங்க?
நம்ம ஏன் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரில் ஒரு இட்லி கடையை போடக்கூடாது? இங்க நான் கடையை போடுவோமா?
என் பேத்தி சீதனமா கொண்டுகிட்டு வந்த அம்மிக்கல்ல ஆட்டுக்கல்லும் தான் இந்த கடையில இருக்கணும்.
நல்ல கைப்பக்குவம்.
நல்லா இருக்குடி. ஏப்பா, அம்மாக்கு வாங்கிட்டு போங்கப்பா.
சரி, வாங்கிட்டு போயிருவோம்.
எனக்கு உங்க அப்பா எங்களுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வர மாதிரியே இருக்கிய. போயா போ.
சிவனேசன் வாங்கிக்கா.
ஒரு வேலை செய்யல, மொத ஆளா வந்து உட்கார்ந்துச்சு பாரு.
நல்லா இருக்கியா?
ஏன் பெரியவரே, நல்லா தானே இருக்கு.
சிவனேசன் இட்லி எல்லாம் சாப்பிட்டது இல்ல நீயே. சிவனேசனே வந்து இட்லி சுட்டாதான் திரும்ப அந்த ருசி வரும் போல.
காட்டணும்.
எந்த தைரியத்துல அவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்? நம்ம இப்படி சொடக்குனா கவர்மெண்ட் வரும், போலீஸ் வரும், பவர் வரும், மணி வரும். அவனுக்கு என்ன வரும்?
முருகா, முருகா, எந்திரிங்கய்யா, 3 மணி ஆச்சு, கடைக்கு போகணும்ல. என்னய்யா எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டீங்களாமே? எங்க தொலைஞ்சு போயிட்டீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
நீங்க எதிர்பார்த்த எதையுமே நான் ஒழுங்கா பண்ணல. உங்களையும் அம்மாவையும் நான் பார்த்துக்கிறவே இல்லை. கடையையும் நான் சரியா நடத்தல. உங்க பேரையும் நான் கெடுத்துட்டேன். எங்கிட்ட எங்கிட்டோ தேடி பார்த்தேன், என்னென்னவோ பண்ணி பார்த்தேன், எதுவும் விளங்கல. நான் உங்களை ஒத்தையில விட்ட மாதிரி நீங்க என்ன ஒத்தையில விட்டீங்கல்ல.
எங்கெல்லாமோ ஏன் தேடுறீங்க? எல்லாம் உங்களுக்குள்ளேயே தான் இருக்கு, உங்க ரத்தத்துல இருக்கு. உங்க அப்பத்தா எனக்கு சொல்லி கொடுத்தது, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது. நான் எங்கேயும் போகலையா, உன் கூடவே தான் இருக்கேன்.
எம்பாட்ட சாமி வரும், எங்கேயும் கூட வரும். என் தாயி தூங்க சொன்ன பாட்டு வரும், எங்க அப்ப மூச்சு விட்ட காத்து வரும். ஊரான ஊரு வரும், முன்னோரின் பேரு வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும், எம்பாட்ட சாமி வரும், எங்கேயும் கூட வரும்.
ராத்திரி வழி நெடுக நிலவு வரும், கத்திரி வெயில் கடக்க கருட வருவே சாமி. கோவில் செல கவுளி சொன்ன சகுன வரும், காலையும் வேப்பிலையும் தொடர்ந்து வருமே சாமி. ஆகாசம் பூமி எல்லாம் கூட வரும், அண்ணாந்து பார்க்கையில தூரல் வரும். பொய்யார கூலி தந்த மரம் கூட வரும், அதோர கால் நடந்த சேரும் வரும். அம்மி கண்ணு கூட வரும், ஆட்டுக்கண்ணு கூட வரும், அம்மனும் செம்மனும் என் துணைய கூட வரும். என் பாட்ட சாமி வரும், எங்கேயும் கூட வரும். என் தாயி தூங்க சொன்ன பாட்டு வரும், எங்க அப்ப மூச்சு விட்ட காத்து வரும். ஊரான ஊரு வரும், முன்னோரின் பேரு வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி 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 வரும்.
ஏய் யாருப்பா? ஏய் யாருப்பா? டேய் ஏய் அசிலே, ஏய் ஏய் நிறுத்துப்பா. ஏய் அசிலே, ஏய் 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 நிறுத்து. ஏய்
ஐயா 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 அஸ்வினு, உனக்கு புண்ணியமா போகும், கெஞ்சி கேட்டுக்கிறேன், தாங்க மாட்டாப்பா, உன் காலில் விழுந்து கேட்கிறேன், வேணாப்பா, அவன் பாவம்ப்பா.
என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை உனக்கு?
அஸ்வினை கடை எரிச்சுட்டா, கடை எரியுதியா?
பிரச்சனை அதோட முடிஞ்சிருக்குமா?
எப்பா எது எப்படியோ கடையை அப்படியே இருந்த மாதிரியே ரெடி பண்ணிட்டீங்க. முதல்ல எப்படி இருந்துச்சு அப்படியே இருக்கு, ஒரு வித்தியாசமும் தெரியல. மறுபடியும் வண்டி எடுத்துட்டு வந்துட்டாங்களா? இப்ப என்ன?
நம்மளால முடியல, இவன் பண்ணிடுவானா?
ரொம்ப கஷ்டமோ?
I don't know.
எங்க அம்மா கடைசியா இந்த கடைக்குள்ள வந்தப்ப உங்க அப்பா இங்கனக்குள்ளேயே சுத்தி சுத்தி வர மாதிரி இருக்கியான்னு சொன்னாங்க. அப்ப எனக்கு அப்படி தெரியல. ஆனா இப்ப என்னால அவரை உணர முடியுது. அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்காருன்னு மட்டும் எனக்கு தெரியுது.